Hello friends, welcome to Rama's Yummy Kitchen. திரும்ப உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான மட்டன் குழம்பு பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க, இதே மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து மட்டன் அரை கிலோ எடுத்து நல்லா வந்து கழுவிட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். மீதி தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து அரை கிலோ மட்டனுக்கு ஒரு முந்நூறு கிராம் வந்து வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு குழம்பு மிளகாய் தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தயிர் தயிர் சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. தேவையான அளவுக்கு எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிக்க பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, மசாலா கொஞ்சமாக காரத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூள், கசகசாவும் முந்திரி பருப்பும் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். கசகசா வறுத்துட்டு ஊற வைங்க, அப்போ தான் பேஸ்ட் மாதிரி வரும். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி வந்து குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, பாத்திரம் காஞ்சதுனால எண்ணெயும் நல்லா சூடாயிடுது. நம்ம தாளிக்க வச்சிருந்த மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும்போது பச்சை மிளகா, வெங்காயம் கொஞ்சம் எண்ணெயில் போடும்போது பார்த்து போடுங்க, மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொடியாக கட் பண்ணால் சீக்கிரமாக வதங்கிடும், அதனால் நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு நம்ம சால்ட் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நான் மட்டனில் வேக வைக்கும் போது கொஞ்சம் சேர்க்குறோம், இப்போ சேர்க்கும் போது கொஞ்சம் சேர்க்குறோம். அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு எப்படி நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம இஷ்டம்தான். இப்போ இதுக்கு தேவையான எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச மட்டனையும் இதில் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன், காரத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெயிலே ஒரு வாட்டி இந்த தூளை நல்லா வதக்கிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி அந்த மட்டன் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. தட்டு போட்டு மூடிடலாம். இது நல்லா குழம்பு திக்காகிற அளவுக்கு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும், பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்குள்ளே வந்து நம்ம முந்திரி பருப்பும் கசகசாவையும் நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு நடுவில் ஒரு வாட்டி நான் வந்து திறந்து கலந்து பார்த்தேன். குழம்பு ஓரளவுக்கு நல்லா கொதிச்சாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம அரைச்ச முந்திரி பருப்பும் கசகசா பேஸ்ட் இதில் ஊற்றிடலாம். முந்திரி பருப்பும் கசகசா பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்க்குறேன். மிளகுத்தூள் வந்து நம்மளை விருப்பம் தான், சேர்த்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ஸ்மெல் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்கணும். முந்திரி பருப்போட கசகசாவோட பச்சை வாசனை போகணும். நல்லா கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து சேர்ந்த மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே போட்டாச்சு. முந்திரி பருப்பு பேஸ்ட்டு போட்டு நல்லா கொதிச்சாச்சு. மிளகுத்தூள் போட்டுட்டோம். நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா கமகமன்னு வாசனை வருது. இப்போது கடைசியாக நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் நம்மளோட சுவையான மட்டன் குழம்பு ரெடி. நல்லா கொதிச்சு வந்தாச்சு. நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது நம்ம மட்டன் குழம்பு ரெடி.